செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு நீ புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கணும். யூடியூப்ல ஆல்ரெடி வந்து போட்டு வச்சிருப்பாங்க கண்டுபிடிச்சி, அதையே நீ வந்து கண்டுபிடிக்க கூடாது. நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லக்கூடாது. புதுசாக நீ ஏதாவது இதுவரையிலும் யாரும் கண்டுபிடிக்காத ஒன்று கண்டுபிடிச்சி அது நம்ம நாட்டுக்கோ இல்லை நம்ம ஊருக்கோ பயன்படுற மாதிரி இருந்தால் தான் அதான் என்னது ஒரு புதிய கண்டுபிடிப்பு. நீ நாளைய இளம் விஞ்ஞானியா உருவாகணுன்றதான் அந்த வானவில் மன்ற கிளாஸோட நோக்கமே. சரிங்களா? புரிஞ்சுதா? வேற ஏதாவது டவுட்டு அப்படின்னா உங்க டீச்சர்ஸ் கேளுங்க, சொல்லுவாங்க. இந்த வானவில் மன்ற கிளாஸ்ல போட்டிகள் வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் பள்ளி அளவில் இருக்கும். இங்க யார் பெஸ்ட்டாக பண்றாங்களோ அவங்கள வட்டார அளவில் கூப்பிட்டு போவாங்க. வட்டாரத்துல இருந்து மாவட்டம், மாவட்டத்துல இருந்து நாடு, ஓகேவா, ஸ்டேட் லெவல்ல கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி வின் பண்றவங்க எங்க போவீங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு ஃப்ளைட்ல கூப்பிட்டு போவாங்க. வெளிநாட்டுக்கு ஃப்ளைட்ல கூப்பிட்டு போவாங்க. வேற எங்க படிச்சா அந்த வாய்ப்பு கிடைக்குமா? ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான். ஏன் 6வது 7வதுக்கு மட்டும் அப்படின்னா இந்த வயசுல தான் உன்னோட அறிவு திறமை, யோசிக்கிற தன்மையும் என்ன பண்ணும், அதிகமா இருக்கும். 6, 7, 8வது படிக்கும் போது தான் அந்த வயசுல. சரியா? அப்போ இந்த வயசுல உனக்கு இந்த கிளாஸ் நடத்தினா நீ புதுசா ஏதாவது யோசிப்ப. இப்ப நான் வந்து உருளைக்கிழங்கு தக்காளியை வச்சு செய்யறேன் அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? ஏன் அதை மட்டும் தான் வச்சு செய்யணுமா, நம்ம வேற என்ன வச்சு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ற புத்தி கூர்மை உனக்கு இந்த வயசுல இருக்கும். சரிங்களா? அதனாலதான் இந்த கிளாஸ் உனக்கு இந்த வயசுல கொண்டு வந்திருக்காங்க. நான் செய்யறதையே என்ன பண்ணணும், வீட்டுல போய் முதல்ல செஞ்சு பார்க்கணும். அப்ப செஞ்சாதான் உனக்கு புதுசா ஏதாவது ஐடியா வரும். அதை நீ செஞ்சு கொண்டு வந்து ஸ்கூல்ல காமிக்கணும். செஞ்சு வீட்லயே வந்து பூஜை பண்ணி வச்சுட்டு வந்துடக்கூடாது. நான் செஞ்ச மிஸ் வீட்லயே இருக்குது மிஸ் சொல்லக்கூடாது. எதுவோ உனக்கு வந்ததோ வரலையோ, மிஸ் நான் அதை செஞ்சேன் மிஸ் இந்த மாதிரி சொன்னாங்க, இதை தக்காளி தேய்க்க சொன்னாங்க, எலுமிச்சை பழம் போட சொன்னாங்க, போட்டோம் எனக்கு வரலன்றது என்ன பண்ணணும், அதையும் கொண்டு வந்து ஸ்கூல்ல காமிக்கணும். சரிங்களா? எல்லாமே நானும் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு உக்காந்துருக்க கூடாது. உனக்கான கிளாஸ் எதுன்னு சொல்லியாச்சு. எதுக்கான கிளாஸ் இது? இளம் விஞ்ஞானிகளா உருவாக்கக்கூடிய ஒரு கிளாஸ். சரியா? மாசத்துல ஒரு நாள் தான் நடக்கும். சரியா? எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், ஒரே நோட்ல எழுதி வச்சிருக்கணும். ஓகேவா? சரி, முதல் எக்ஸ்பெரிமெண்ட்டு அம்மா உங்க ரெண்டு பேர் கீழே இருக்கு. ஏன் இத்தனை பேர்
வா, நானே சொல்ல நினைச்சேன். ரெண்டு பேரும் வா. அப்படி அந்த நோட் வச்சு கூட எழுத.
ஆரம்ப காலகட்டத்துல எப்படியெல்லாம் அளந்திருப்பாங்க? ஜானு சூப்பர். பேர் என்னடா? தருண்குமார். ஒரு கிளாப் பண்ணு. அப்புறம் வேற வேற எப்படியெல்லாம் முழம், அடி, கெஜம், அப்புறம் தவிட்டி போடுவாங்கல்ல காலால, இப்படி எல்லாம் தான் அளந்தாங்க. அப்படிதானே? ஏன் அதுல இருந்து மாறுபட்டுட்டாங்க? அதையே ஏன் கண்டினியூ பண்ணல?
ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் செய்யும்போது.
இப்போ லிட்டர்ல எந்தெந்த பொருள்லாம் அளக்கலாம்? சரி, கிலோகிராம்ல
காய்கறிகள்,
அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாமே கிலோகிராம். மீட்டர்ல
அவங்கள அனுப்புனா பசங்களுக்கு தெரியாது, நம்ம போனாதான் வேலை ஆகும்.
மீட்டர்ல ட்ரெஸ்ஸு, கிலோமீட்டரு, பெஞ்சு, அந்த மாதிரி எல்லாமே மீட்டர்ல அளக்கலாம். எவ்வளோ வந்தது? இந்தாங்க ஸ்கேல் இந்தாங்க, வச்சு நீங்களே சொல்லுங்க பார்ப்போம் எவ்வளோ வந்ததுன்ட்டு. ஓகே, இதோட கை வச்சுக்கிங்களா? அதை புடி, அங்கே கை எடுத்துதான் பாரு. அங்கேருந்து தாண்டா அளவு எடுத்துன்னு வந்தா, அந்த கை ஏன்டா எடுத்தேன் அப்படின்றதால என்ன பண்ண முடியல, அளவீடுகள் சரியான மதிப்பை கொடுக்க முடியல. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சென்டிமீட்டரு, மில்லிமீட்டரு.
உக்காருங்க, உட்காருங்க, உட்காருமா. அங்கிருந்து ஒரு போட்டோ எடுக்குவாங்க, உட்காரு. அந்த ஸ்கூல்ல எல்லா டீச்சரும் கலந்துக்கிறாங்க.
நீங்களும் இந்த பக்கம் நில்லுங்க டீச்சர், இந்த பக்கம் நில்லுங்க, இந்த பக்கம் நில்லுங்க.
சரி ஏடா வா, அங்க வந்து நில்லு வா. லேடா வா. நான் ஒருத்தர் நின்று வா. இல்லாட்டி அந்த நிக்கிறேன் அப்படின்னு கேட்பேன். ஏறா இப்ப ஏறா.
நில்றா தம்பி, எடுக்காத இரு. அவன் ஏதாவது செய்யற மாதிரி, அவன் ஏதாவது செய்யற மாதிரி இருக்கணும், அப்ப எடுக்கணும்.
ஆ ஆமா, அவங்க சேர் மாதிரி இருக்கணும், நாங்களும் கலந்துக்கிறோம், நாங்க இருக்கோம்.
பெயிண்ட் வைக்கிறேன், அது இல்லாமையே நீ இதுல எத்தனை கலர் வர வைக்கணும்னு வர வைக்கணும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள் என்ன பண்ணணும், மாத்திக்கிட்டே இருக்கணும். சரியா? இப்ப இதை வச்சு என்ன கலர் மாறுதுங்க? சிவப்பு. அப்ப என்ன அது? இது அமிலமா காரமா? இப்ப நம்ம இயற்கை நிறங்காட்டிகள் மூலம் என்ன தெரிஞ்சுக்க போறோம்? அமிலமா காரமா? முதல்ல அமிலம்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியுமா? அமிலம் அரிக்கும் தன்மையுடையது. அமிலம் டிவி எல்லாம் பார்த்துருப்போம், ஆசிட் அடிச்ச உடனே பொங்கிட்டு புண்ணாயிடுற மாதிரி காமிப்பாங்க. அதே மாதிரி கான்சென்ட்ரேட் இதெல்லாம் வந்து நீர்த்த அமிலம். சரியா? அதுல இருக்கிறதே நீர்த்த அமிலம்.
இந்த வாரம் செய்யறாங்களா? அப்பதான் நம்ம போட்டோ எடுக்கணும்.
ஆனா இதுல ஒரு டிராப் எடுத்து டெய்லி அந்த இரும்புல வச்சுட்டு வந்த ஒரு 30 நாள் 40 நாள் கரெக்டா அந்த இரும்பு நேரம் என்ன ஆயிடும், ஓட்டையாயிடும்.
உக்காந்து
ஒரே டிராப்பு டெய்லியுமே ஒரு டிராப் அந்த இடத்துல வச்சு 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 விட்டுட்டுனா அந்த இரும்புமே என்ன பண்ணும், ஓட்டையாயிடும். அப்போ அந்த இரும்பையுமே அரிக்கக்கூடிய தன்மை என்னது, அமிலத்துக்கு உண்டு. இப்போ இந்த எலுமிச்சம்பழம், இதை தவிர்த்து தக்காளி பயன்படுத்தலாம். தக்காளி பயன்படுத்தினா இது டார்க்கா இருக்கும், தக்காளியோட கலரு லைட்டா இருக்கும். அதே பிங்க் தான் வரும், அது லைட்டா இருக்கும். புளி இருக்குல்ல, புளியும் அமிலம் தான். இதுல என்ன அமிலம் இருக்கு எலுமிச்சம்பழத்துல? சிட்ரிக் அமிலம். ஆந்தோசைனின்றது வேதிப்பொருள். செம்பருத்திலையும் சிவப்பு முட்டைகோஸ்லயும் இருக்கிற வேதிப்பொருளோட பேரு ஆந்தோசைனின். இந்த பழத்துல என்ன அமிலம் இருக்கு அப்படின்னா சிட்ரிக் அமிலம். எறும்புல டாட்டாரிக் அமிலம். எறும்பு கடிச்சா நம்மளுக்கு கொடை தெரியுமா? அதுல என்ன அமிலம் இருக்கு? டாட்டாரிக் அமிலம். நம்ம வயிற்றுக்குள்ள ஒரு அமிலம் இருக்கு, என்னது? HCl, hydrochloric அமிலம். நம்ம சாப்பிட்டா சாப்பாடு செரிக்கிறதுக்கு அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரந்தாதான் என்ன ஆகும், சாப்பாடு செரிமானம் ஆகும். சாப்பிட்டோம்னா அல்சர் வரும். இதெல்லாம் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், எயித்துக்கு தெரியும். சரியா? இப்போ இது அமிலம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து காரம் என்னவா இருக்கும்?
என்னவா இருக்கும் காரம்? வா, யாராவது ஒருத்தர் வா. நம்ம அப்படியே எடுத்து அப்படியே தடவக்கூடாது, சரியா? கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ இதில் வச்சு தீர்த்து பாருங்க. அவ்வளோதான். அடுத்து தக்காளி இருக்குது, தக்காளி தொட்டு ஒரு பக்கம் வச்சு. லைட் பிங்க் வருதா? அது டார்க்கா வருதா? இருக்கா?
ஒரு பிளைன் பேப்பராக இருந்தால் நல்லா தெரிஞ்சிருக்கும் கலர்ஸ்.
லைட்டா சரிதா? இப்போ காரம் மட்டும்தான் பச்சை நிறமா மாறுச்சு. அமிலம் எல்லாமே dark pink, light pink, brown with red சேர்ந்த மாதிரி புளி வந்துதா? அப்போ சிவப்பு தாள, சாரி, நீல தாள சிவப்பு நிறமா மாத்துச்சுன்னா அமிலமா காரமா? நீல பேப்பரை சிவப்பு நிறமா மாத்துச்சுன்னா அமிலம். நீ சிரித்தால் அழகுன்னு சொல்றனா? நீன்றது என்னது? நீலம். சிவப்புன்றது சிரிப்பு, சிரிப்புன்றது சிவப்பு, அழகுன்றது அமிலம். அப்ப மறக்க கூடாது. நீல நிறத்தை சிவப்பு நிறமா மாச்சுன்னா அமிலம். அதே நீல நிறத்தை பச்சை நிறமா மாச்சுன்னா காரம். அதுக்கு நம்ம என்ன பயன்படுத்தணும்? சுண்ணாம்பு பேஸ்ட் பயன்படுத்தலாம். சோப்பு. இதுல என்னென்னலாம் செக் பண்ணி பார்க்கலாம். கலர் என்னென்னலாம் கலர் மாறும். சோப்பு வச்சாலும் கலர் மாறும். துணி சோப்பு ஒரு கலர் மாறும், குளியல் சோப்பு ஒரு கலர் மாறும். இதில் இருக்கிற பேஸ்ட்டு அதில் லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி வைக்கணும், அது ஒரு கலர் வரும். சரியா? ஷாம்பு வீட்டில் இருக்கிற வெங்காயம், தக்காளி, பூண்டு. சரியா? இந்த மாதிரி எதெல்லாம் வந்து சாறு இருக்கோ அதெல்லாம் தொட்டு தொட்டுன்னு என்ன பண்ணலாம்? அதில் அமிலமா காரமான்னு கண்டுபிடிக்கலாம். புது வண்ணத்தையே உருவாக்கலாம். சரியா? பேர் என்னம்மா? புவனேஸ்வரி. ஒரு கிளாப் பண்ணலாம். போ. என்னென்ன பொருள் பயன்படுத்தினான்னு எழுதிக்கோங்க.